வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த செவ்வாயின் விடியலில் உன் அப்பன் முருகன் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அப்பன் உன்னோடு பேச வருகின்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நேரங்கள் அல்லவா? நான் உன்னோடு வந்து நிற்கின்ற இந்த நேரம் என்னை உண்மையாகவே உன் தகப்பனாக நினைத்தால் மட்டும் என் வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்டால் போதும். இல்லாது கந்தனை வெறும் கல்லென்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ என் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. ஏனென்றால் அப்படியே நீ கேட்டாலும் அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடாது. ஏனென்றால் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாத பொழுது இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலுமே அது உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ கலங்கும் பொழுது அந்த நேரம் உனக்கு நடப்பதை உன் முன்னால் எடுத்துச் சொல்லிட இந்த கந்தன் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற சிந்தனைகளும் இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையை பதம் பார்த்து விடாதபடிக்கு அப்பன் உன்னை நல்வழி காண்பித்து கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கித் தர வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருவதை நீ உணர்ந்து உனக்கு வேண்டிய எல்லாவற்றிலும் உன்னுடைய முழு கவனத்தையும் நீ செலுத்து. சரியான சந்தர்ப்பம், சரியான நேரம், உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட தருணம். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ உறுதி செய். உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தெளிவாக இரு. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் நம்மை தேடி வந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, சில கவலைகளை தூர வைத்து பார்க்க பழகிக் கொண்டாயானால் இந்த வாழ்க்கை மிகவும் அழகாக நடைபோடும். இதனை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்கிறாயோ, எப்பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியபடி, நீ ஆசைப்பட்டபடி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ சரியாகவே தெரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் இனி எண்ணி கவலைப்பட இங்கு எதுவுமே கிடையாது. எல்லாமும் நம்மை மீறி சென்று விட்டது. இனிமேலும் அதற்காக எதிர்பார்த்து கொண்டு நிற்பதில் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, ஒரு மனிதன் உண்மையானவனாக வாழ்கிறான் என்றால் அது அவன் தெய்வத்தை வணங்குவதற்கு ஒப்பானது. உண்மையானவர்களாக இருக்கும் பொழுது அது தெய்வத்தை வணங்குவதற்கு ஒப்பானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம்மை தானாக தேடி வருகிறது என்றால் நீ உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று அர்த்தம். நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாருக்கும் எந்த வகையிலும் துரோகத்தை செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல் உண்மையான மனிதனாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் வரும் பொழுது மேலும் மேலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நிறைவாக உனக்கு கொடுத்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே மெதுவாக பேசு. ஏனென்றால் அது உன்னுடைய ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு எப்பொழுதும் இரு, அது உன்னுடைய நடத்தையை பாதுகாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நமக்கு விருப்பப்படி வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் நமக்கு அமைந்த வாழ்க்கையை நம் விருப்பப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் யாருக்கு வருகின்றதோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததையெல்லாம் விரைவாகவே சாதித்து விடுவார்கள் என்பதுதானே உண்மை. தேவையில்லாத சிந்தனைகள் இருந்தால்தான் வாழ்க்கை எப்பொழுதுமே பயத்தை காண்பிக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை நன்மைகளை நடத்தி கொடுக்காமல் என்றுமே போகாது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். கலங்காமல் இரு. உனக்கு வரவேண்டிய வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி நல்வழி நடத்தி செல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கை நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இங்கு தேவையில்லை. உன்னோடு நான் தொடரும் பொழுது இங்கு நடக்கின்ற எந்த விஷயத்தை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை.
எப்பொழுதும் உன்னை வழிநடத்துவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் சரியானபடி நான் உருவாக்கி தருகிறேன். அதனால் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து தெரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. சூழ்நிலைகளை உனக்கு எதிராக மாற்ற நினைப்பவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் எப்பொழுதும் உனக்கு பெற்று தந்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இனியும் இதையெல்லாம் நீ தொலைத்து விடாமல், இனியும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ இழந்து விடாமல் உனக்கு வேண்டியபடி அத்தனை சூழ்நிலைகளையும் நீ சரிபடுத்தி கொடுத்தால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச்சிறந்த உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்துவிடப் போவதில்லை. இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் முகம். அப்பனிருந்து தரக்கூடிய விஷயங்களை கவனமாக பெற்றுக்கொள். என்னை தவிர உன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் யாரும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமானவர்கள் கிடையாது. நிரந்தரமில்லாத உலகத்தில் எதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பது மட்டும் நியாயமா? எல்லாவற்றையும் சரியாக பழகிக்கொள். ஒவ்வொரு முறையும் உன்னோடு சில மனிதர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் சில நேரங்களில் இதுவாக கூட இருக்கலாம். உன்னை இழந்துவிடக்கூடாது என்று பயப்படுவதனால் கூட இருக்கலாம். அமைதியாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு மிக பெரிய முடிவினை கொடுத்துவிட்டுத்தான் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று இந்த செவ்வாய் கிழமையில் உன் அப்பன் முருகன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நான் வெளியே எடுத்துவிட்டு உனக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை உனக்கே உரித்தானதாக கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். நடக்கப் போவது எல்லாமும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். என்னவாகும் என்று சொல்லி கலங்காது. என்ன நடந்தாலும் நல்லபடியாக எதிர்கொண்டு விடுவேன் என்று நீ முழுமையாக புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். இனி எதற்குமே என் குழந்தை நீ கலங்கி தவிக்க வேண்டிய கட்டாயம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருக்கவே இருக்காது. சட்டென்று முகத்தை மாற்றிக்கொள். எவ்வளவு துன்பம் இருந்தாலும் எவ்வளவு சோகம் இருந்தாலும் சட்டென்று முகத்தை புன்னகையோடு எதிர்கொள். நிச்சயமாக உனக்கு இந்த புன்னகையை தாண்டிய ஒரு வெற்றி, இந்த புன்னகையினால் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.